இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நடக்கக்கூடிய பலாபலன்கள், ஐந்து மாத பலாபலன். குறிப்பாக அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தவற விட்டார்களோ அதெல்லாம் எப்படி பண்ணுறது, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி குரு பயிற்சியே நடக்குதுங்க. கடகத்துக்கு வரார் அதிசாரத்தில், குரு வக்ரம் திருப்பி ஏற்படும், சனி வக்ரம். இதே காலகட்டத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்தினால உங்கள் வேலை வேலை இடத்துல நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே போங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை குறைக்க வேண்டாம். போட்டி பொறாமை இருக்கும், அது சாதுர்த்தியமாக தெரிஞ்சு தெரியாமல் எப்படி சமாளிக்கணும் அதை பார்த்துட்டு வாங்க. இது பண்ணுறதே ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இது ஹேண்டில் பண்ணால் சூப்பர். பொண்ணு பையன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு வெளியூரில் கொடுக்க அம்சம் உண்டு. இது லக்னமோ தசாபுத்தியை சப்போர்ட் பண்ணிட்டா வெளியே தாங்க கொடுத்தாகணும். அதனால் நம்ம வீட்டுக்கு அருகில் தான் கொடுப்போம், இங்கே தான் கொடுப்போம் அப்படின்னு அந்த அம்சமும் இல்லை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கோவை வட்டார பகுதியில் ஒருத்தவங்க தாங்க, நாங்கள் திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, அது பக்கத்தில் மேட்டுப்பாளையம், இது சுற்றி ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தான் கொடுப்போம். பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ டிசைனிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சார் டி எப்போவுமே உங்கள் ராசிக்கே ஒரு கலை உணர்வு இல்லையா, டிசைனிங், மீடியா, இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்டது, மேக்கப் சம்மந்தப்பட்டது எல்லாம் சக்ஸஸ் ஆகும். இவங்களுக்கு இன்டீரியர் சம்மந்தப்பட்ட டிசைனிங் பண்ணுறவங்க அதெல்லாம் இன்டீரியர் ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, இதை பார்க்கலாம். அப்போ இந்த இந்த மாதிரி பாயிண்ட்டை பாருங்கள். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நடக்கக்கூடிய பலாபலன்கள், ஐந்து மாத பலாபலன். குறிப்பாக அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தவற விட்டார்களோ அதெல்லாம் எப்படி பண்ணுறது, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி குரு பயிற்சியே நடக்குதுங்க. கடகத்துக்கு வரார் அதிசாரத்தில், குரு வக்ரம் திருப்பி ஏற்படும், சனி வக்ரம். இதே காலகட்டத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கைகள், சுக்கிர பகவான் வேறு இத்தனை ப பலாபலன்களும் நடந்து வருது. இதில் ஒரு அஞ்சு மாதத்தில் ஒரு சில கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னா மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். இதில் ஒரு சிலது நம்ம தவற விடுறோம், வேண்டாம், ஒதுங்கி நிற்க வேண்டியிருக்கும், அதையும் பேசிடுவோம். ஏன் இந்த ஐந்து மாதம் இந்த வருகின்ற வருடத்தில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெல்ல தெளிவாக பேசிடுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் பார்த்துட்டு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ரிஷபராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்கிறேன்னா, வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும். வேலைக்கு போகிறவங்க ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த மாறுதலை அக்செப்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு வேலை ரீதியாக ஒரு ப்ராஜெக்ட் மாறுற மாதிரி இருக்கலாம், இல்லை வேலை செய்யும் இடத்த மாற்றுற மாதிரி இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துலையே பார்த்திங்கன்னா கூட இருக்கிறவங்களெல்லாம் அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டு அதுக்கு ஒரு தீர்வு காணும் சூழ்நிலை வருது. இந்த நேரத்தில் உங்கள் உழைப்பின் மேல் பொறாமைப்படும் தன்மை உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு நிறையா விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கே நிறைய பிடிபடும். கிளைண்ட்டாக இருக்கலாம், மேலதிகாரி இருக்கலாம், எல்லாம் உங்கள் பக்கம் இருக்கிற காலகட்டமாக இருக்கும் பொழுது மக் ஒரு சிலருக்கு புரிதல் தவறாக இருக்கும். அது பொறாமப்படுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திருஷ்டி தோஷமாக இருக்கா, அதான் இருக்குமா, நிறைய சிந்தனை வரும். இதற்கு பரிகாரம் உண்டு, அது சொல்வோம். இந்த நேரத்தில் மற்றவங்க என்ன சொன்னாலும் உங்கள் கடமையை செய்து கொண்டு போயிட்டுவாங்க. மற்றவங்களுக்காக நம்மளோட ஸ்டாண்டர்டை குறைக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் என்னைக்கு வந்தாலும் முன்னேற முடியாது. இந்த ரிஷபராசிக்கு சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு கவர்ச்சி, அட்ராக்ஷன், வளர்ச்சி கொடுத்தே தான் செய்வார். அது இந்த ராசியோட தன்மை. இதுக்கு என்ன பண்ணுறது? பேச்சு திறமை உண்டு, சாதுர்த்தியம் உண்டு, மக்களை வெல்லும் திறமை உண்டு, போகிற பக்கம்லாம் ஒரு கூட்டம் இவங்களுக்குன்னே வருகிற அம்சம் உண்டு. நாலு பேர் இவங்களுக்கு நல்ல கருத்துக்கள் சொல்கிறது, உதவிகள் செய்கிற தன்மை உண்டு. மேலதிகாரிகள், அரசியல் சம்மந்தப்பட்டதில்லை, இது மாதிரி அரசு அதிகாரம் டக்குன்ற லிங்க்கு கிடைக்கும். அது இவங்க அம்சம். அதனால் உங்கள் வேலையை வேலை இடத்துல நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே போங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை குறைக்க வேண்டாம். போட்டி பொறாமை இருக்கும். அது சாதுர்த்தியமாக தெரிஞ்சு தெரியாமல் எப்படி சமாளிக்கணும் அதை பார்த்துட்டு வாங்க. இது பண்ணுறதே ஃபஸ்ட்டு சக்ஸஸ். இது ஹேண்டில் பண்ணால் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது சார், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசிடுவோம். ஏன்னா குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து உச்சம் பெறுது. குரு உச்சம் பெறும் காலத்தில் சந்திரனுக்கு ஏழாம் இடத்தை பார்க்குது. மற்ற லக்னம் தசாபுக்திங்கிறது அது அடுத்த கான்செப்ட். அப்போ கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பார்வை வரும் பொழுது வலுப்படும் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வருகின்ற த வரன்கள் நல்லா, ஏன்னா அவர் லாபாதிபதி வேறு குரு இல்லையா? இப்போ திருமணம் பேச்சுவார்த்தை கொண்டு நிறைய பேருங்க திருமணம் இருக்கா இல்லையா, இந்த ரிஷபராசி கன்ஃபியூஸ் பண்ண மாதிரி எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, டக்குன்னு வரல. ஃபஸ்ட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிக்கும், சொந்தத்திலே அசல் இல்லையான்னு. முதல்ல இந்த தீ முடிவை நம்ம எடுக்காத வரைக்கும் பண்ண முடியாது. இந்த ரிஷபராசிக்காரங்க சொல்லுவாங்க, நாங்கள் வெளியே வெளி மாநிலத்தில் கொடுக்க மாட்டோம், வெளிநாட்டில் கொடுக்க மாட்டோம், அசலூரில் கொடுக்க மாட்டோம்னு பொண்ணுங்களாம் இருபத்தொம்போது வயசு வரைக்கும் உட்கார வச்சுட்ருப்பாங்க. பொண்ணு பையன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு வெளியூரில் கொடுக்க அம்சம் உண்டு. இது லக்னமோ தசாபுத்தியை சப்போர்ட் பண்ணிட்டா வெளியே தாங்க கொடுத்தாகணும். அதனால் நம்ம வீட்டுக்கு அருகில் தான் கொடுப்போம், இங்கே தான் கொடுப்போம் அப்படின்னு அந்த அம்சமும் இல்லை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கோவை வட்டார பகுதியில் ஒருத்தவங்க தாங்க, நாங்கள் திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, அது பக்கத்தில் மேட்டுப்பாளையம், இது சுற்றி ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தான் கொடுப்போம்னாங்க. ஆனால் வருகின்ற வரனுக்கு சம்பளம் அதிகமாக இருக்கணும். இது எப்படி பாசிபிலிட்டிஸ்? கோயம்புத்தூர் வேலை கிடச்சா பரவாயில்ல. அப்போ எல்லா பேராமீட்டரும் பார்க்கும் பொழுது ஒரு சில அவங்க ஜாதக அமைப்பு வெளியூருங்க, வெளிநாட்டு போகிற ஜாதகங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ வரனே கொஞ்சம் ஓப்பன் மைண்டாக பாருங்கள், ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இதுதான் சாலச்சிறந்ததாக இருக்கும். ரைட். இப்போ இந்த இவங்களுக்கு ஒரு மாணவர்களை பற்றி சொல்கிற மாணவர்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. பொதுவாக ரிஷப ராசிக்காரங்க யாரெல்லாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது ஆசிரியர் ஆகக்கூடிய அம்சம் உண்டு, இந்த மாதிரி ஐ யூபிஎஸ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுற அவங்களுக்குலாம் நல்ல காலம். இந்த டிசம்பருக்குள்ளே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது. இது என்னென்னா இந்த ராசிக்கு குரூப் ஸ்டடி பண்ணணும். தனித்து பண்ணால் சோம்பலாகி படுத்து தூங்கிடும். ரிஷபராசி வந்து தனித்து இருக்கும்போது இதோட சிந்தனைகள் ஒரு ஒருமுகப்படாது.
என்ஜாய் பண்ண தோணும். அது ஒ- ஒரு ஹேபிட் நல்லா மற்ற அம்சத்தை என்ஜாய் பண்ண தோணும், இல்லை படத்துக்கு போக தோணும், இல்லை யூடியூப், இன்றைக்கி யூடியூப் படங்கள் இப்போ இல்லைன்னா டைம் வேஸ்ட் பண்ணி இதே இது ஒருத்தங்களை. ஆனால் இதே ஒரு குரூப் ஸ்டடியோ ஒருத்தவங்க வரும்பொழுது முன்னாடி நின்று இது இவங்களே கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்து பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் குரூப் ஸ்டடியாக கம்பைன் பண்ணி படிக்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ அந்த டிஸ்கஷன் தேவை, அந்த டிஸ்கஷன் தேவைப்படுது. இல்லை நிறைய பேருக்கு இந்த சென்டரில் போய் படிக்கக்கூடிய அம்சம் இருக்குது, அந்த மாதிரி பாருங்கள். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். இப்போ பொதுவாகவே இந்த ரிஷபத்துக்கு இப்போ ப்ராப்பர்ட்டி நான் பொதுவாக நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறார். நாளில் கேது பகவான் வரும்போது இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்டது உள்ளூரில் வாங்க பர்மிட் இல்லை, வெளியூரில் வாங்கலாம். இதே உள்ளூரில் இருக்கும் சொத்தில் வில்லங்கம் இருக்கா, பத்திரம் திருத்து பத்திரம் வருதா, ஏதாவது சீர்திருத்தம் பண்ணணும், ஏதோ ஒரு பூர்வீக சொத்தை பிரிக்கக்கூடிய அம்சம்னா அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ தான் அந்த ம- தடை பிரச்சனை, வழி பிரச்சனை, இந்த காம்பவுண்ட் வால் ப்ராப்ளம் இதெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரமே தவிர புதிதாக ஒரு இடம் இது மாதிரி வாங்கணும், வெளியூரில் வாங்கணும். அப்போ இந்த இடம் வீடு பார்த்திங்கன்னா வாடகைக்கு விடுற மாதிரினா உங்களுக்கு அலோவ் பண்ணும். இப்போ சார் ஒரு இடம் இரு- வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், அது நாங்கள் தங்கலை, வாடகைக்கு விட போகிறோம், பர்மிட் பண்ணோம். இதேமாரி சார் காரு, பைக்கு அந்த மாதிரினா இது இந்தியன் பிராண்டுன்னு சொல்கிறது அந்த அம்சம் இல்லை. ஏன்னா சூரியன்கிறது இந்தியன் பிராண்டை குறிக்கும். அங்கே கேது பகவான் பயணிக்கிறார். கேது அப்படிங்கிறது அந்நிய கிரகம். அப்போ வேற ஒரு பிராண்டு சம்மந்தப்பட்டது மாதிரி பார்க்குறோம், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, இவி சம்மந்தப்பட்டது சூப்பர், இந்த மாதிரி பார்க்கலாம். சரி, இதே இது இதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட், யாருக்காவது ஜாதகம் ஃபுல் அனலைஸ் பண்ணி அவங்களோட திருமண வாழ்க்கையிலிருந்து, குழந்தை பிறப்பிலிருந்து, பொ- பொருளாதார இது, சொத்து சுகங்கள், உடல்நிலை அதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பொதுவாக இந்த ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டிசைனிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சார் டி எப்பவுமே உங்கள் ராசிக்கே ஒரு கலை உணர்வு இல்லையா, டிசைனிங், மீடியா, இந்த மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்டது, மேக்கப் சம்மந்தப்பட்டது எல்லாம் சக்ஸஸ் ஆகும். இவங்களுக்கு இன்டீரியர் சம்மந்தப்பட்ட டிசைனிங் பண்ணுறவங்க அதெல்லாம் இன்டீரியர் ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, இதை பார்க்கலாம். அப்போ இந்த இந்த மாதிரி பாயிண்ட்டை பாருங்கள். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறார். தொழிலை வள வளர்த்தெடுக்க வேண்டிய காலகட்டம். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகாமல் கொஞ்சம் இழுபறியாக நடக்கும். இதுதான் பத்தில் ராகு பகவான் இருக்கார். அதுக்குண்டான பரிகாரம் நாலு, இது சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வரணும். உங்களுக்கு தடைனாலே இதுதான், சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள். இல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், அக்டோபர் பத்துலேருந்து செப்டம்பர், அதாவது செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பத்து, இந்த இருபத்தஞ்சு நாள் என்ன ஆகும்னா உங்கள் ராசி அதிபதி கேதுவோட போய் மாட்டிக்குவார். அப்போ அந்த காலம் தாண்டியதுக்கப்புறம் வேகப்படுத்திக்கணும். அது வரைக்கும் பொறுமையாக இது பண்ண வேண்டியது. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது உண்டு, கொஞ்சம் ஸ்லோவாகும். அது சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள், ராகு கேது ஸ்தலங்கள், இது மாதிரி இடத்துக்கு போயிட்டு ப்ராசஸ் பண்ணும். துர்க்கை அம்மன் வழிபாடு தான் உங்களுக்கு தொழிலை வளர்த்தெடுக்க போகிறார். வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது, ஒன்றுக்கு மேற்பட்ட இது பண்ணுறது பிரம்மாண்டப்படுத்துவாங்க. இப்போ பொதுவாகவே பத்தில் ராகு சம்மந்தப்பட்டு பதினொன்றாம் மீது பத்தாம் அதிபதி பதினொன்று சம்மந்தம் அடு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ தான் என்லார்ஜ் பண்ணுறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், லோன் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்துடுவாங்க. பொதுவாக இந்த ராசிக்கு நம்ம கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத ராசியில் இந்த ராசி ஒன்று. கிரெடிட் கார்டு தான் மாட்டிக்கும், கடன் வாங்கி மாட்டிக்கும். அதனால் கடன் சம்மந்தப்பட்டது பார்த்து ப்ராசஸ் பண்ணுங்க. பட் லக்ன ரீதியாக தசாபுத்தி சப்போர்ட் பண்ண பரவாயில்ல, பொதுவாக கடன்கிறது தவிர்க்கணும். பட் இந்த நேரத்தில் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் இருக்குது, அதுக்கு தேவையான என்னவோ அதை மட்டும் பார்த்து ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. சரி, குடும்ப ரீதியாக குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் உண்டு. குடும்பத்தில் குழந்தைகள் படிப்பாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை சம்மந்த ஆல்ரெடி ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்பட அது சம்மந்தப்பட்ட ஒரு முடிவெடுக்க வேண்டியது உண்டு. கையிருப்பு பணத்தை அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னா கையிருப்பு உங்களுக்கு நடந்த சின்ன சின்ன அவமானங்கள், அதுக்கு ஒரு சொந்த பந்தத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு சில விஷயங்கள் வாழ வேண்டியதாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்விகள் பற்பல நிறையா வந்துட்டுருக்கு. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணோம், அது பண்ணோம், பார்க்கணும் அப்படின்னு. பொதுவாக குழந்தை உண்டு, கோச்சாரத்தில் தடை இல்லை. ஜாதகம் பார்த்தா தான் ஜாதகத்தில் ஏதாவது தடை இருந்தால் அதை விளக்கக்கூடிய அம்சம் உண்டு. அதனால் அதை பயப்பட தேவையில்லை. இது நீங்கள் ஒரு சின்ன ஒரு செக்கப்பாக பார்த்தாலே போதும். ஏன்னா பொதுவாகவே அஞ்சாம் அதிபதி ரொம்ப முக்கியம், அதுக்கு தடை வரல. நாலுங்கிறது தாய்மஸ்தானம், அங்கே தான் கேது பகவான், அப்போ தேவைப்படும். பூர்வீகம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பூர்வீகம், பூர்வீக ஊர் நல்லபடியாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. இன்சூரன்ஸ் போடுறேன், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இவங்களுக்கு இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ்லாம் போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிறு சேமி பொதுவாகவே இந்த ராசிக்கு இப்போ சிறு சேமிப்பு கை கொடுக்குங்க. சிறுக சிறுக சேர்க்கறதுல இந்த ராசி கெட்டிக்கார ராசி. இந்த ஆர்டி மாதிரி வச்சுங்களேன், மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது மாதிரி ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா மாதமே பத்தாயிரம் பத்தாயிரம் தனியாக ஒதுக்கிடுங்க. கடைசியில் வந்து அதே பெருத்தொகையாக இருக்கும். இவங்க கையில் காசை பார்த்துட்டா டக்குன்னு செலவு பண்ண தோணிடும். ஒரு கமிட்மெண்ட் பிடிச்சிக்கணும். இவங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட், ப்ரெஷர் இல்லாத கமிட்மெண்ட். பணம் போட்டால் கண்ணுக்கு தெரியும், ஆனால் எடுக்கக்கூடாது. பணம் இருக்குது, நமக்கு நாலு பேர் இருக்காங்கன்னா தைரியத்திலே வாழ்கிற ராசி இது. அந்த தைரியம் இது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரி, உறவு வகையில் தாயின் உடல்நிலையில் கவனம். அது உங்கள் உடல்நிலையை பற்றி பேசுவோம். தாயின் உடல்நிலை கொஞ்சம் பார்க்கணும். தந்தைக்கு உடல்நிலை இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்போ தாய், தாய் வழி உறவுகள், சொந்த பந்தங்கள், இதில் சின்ன சின்ன இந்த அஞ்சு மாதத்தில் கருத்து வேறுபாடு உண்டு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல டிசம்பர் மாதத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்குது. அப்போ சூரியன் செவ்வாய் சேரும் பொழுது உங்கள் ஆப்பனண்ட்டு அதிகாரமிக்க பதவியாக இருப்பாங்க, கொஞ்சம் டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ அந்த இடத்துல டிப்ளமேட்டிக்காக எப்படி சால்வ் பண்ணணுமோ பார்த்துக்கணும். நெட் ரிசல்ட் என்னென்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இருக்குது. சாதி சாதுரியமாக வெண்மம் பண்ணக்கூடிய காலகட்டம், ஜெயிச்சு வந்துடுங்க, தைரியமாக இருக்கலாம். சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் ஃபஸ்ட்டு. இதில் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தான் உங்களை விநாயகர் கெட்டியாக பிடிச்சிட்டாலே அது சதுர்த்தி வழிபாடு மிகுந்த செல்வ யோகத்தையும் மிகுந்த பாக்கியத்தையும் கொடுக்கும். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் விளக்கக்கூடியது. இது ஒரு முக்கியமான காலகட்டம் இந்த ராசிக்கு. இந்த மாதிரி ஒரு கோல்டன் டைம் இனி பிற்காலத்தில் இனி வருமா அப்படின்னு சொல்ல வாய்ப்பில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் அஷ்டம சனி வந்து ஜென்ம சனி வந்துருச்சுன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். நல்ல காலம் இருக்கும் பொழுதே காலத்திலே அறுவடை செஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.